கனவின் கீதம். கனவின் கீதம். என்னுடைய கனவிலின்று இசைந்தது ஒரு கீதம். என்னுடைய கனவிலின்று எழுந்தது ஒரு கவிதை. என்னுடைய கனவிலின்று ஒளிர்ந்ததொரு ஓவியம். என்னுடைய கனவிலின்று ஒலித்தது ஒரு பேச்சு. அவை யாருடைய கீதம், கவிதை, ஓவியம், பேச்சு எவருடையது என்று எண்ணி கன கன கனவுக்குள் யோசித்து யோசித்து யூகித்து இனம் கண்டேன். அவை யாருடைய கீதம், கவிதை, ஓவியம், பேச்சு எவருடையது என்று எண்ணி கனவுக்குள் யோசித்து யோசித்து யூகித்து இனம் கண்டேன். ஆம், அவனின் கீதம். அதைப்போல உன் கவிதை, நான் அறிந்த நண்பனின் ஓவியம், உலகறிந்த பேரறிஞனின் பேச்சு அவை என்று கண்டுகொண்டேன். ஆம், அவனின் கீதம். அதைப்போலே உன் கவிதை, நான் அறிந்த நண்பனின் ஓவியம், உலகறிந்த பேரறிஞனின் பேச்சு அவை என்று கண்டுகொண்டேன். ஆழ்மனதில் அவைகள் அன்றோர் நாள் பதிந்து இன்று தோன்றின கனவில். ஆழ்மனதில் அவைகள் அன்றோர் நாள் பதிந்து இன்று தோன்றின கனவில். அவைபோல் என் கவி, கீதம், ஓவியங்கள், பேச்சு யாருடைய கனவுகளில் தோன்றிடுமோ அறியேன். யானிசைத்து எழுதி தீட்டிப் பேசியவை எவரவரின் ஆழ்மனதில் புதைந்து என்று தோன்றிடுமோ கனவுகளில் அறிய ஆவலாயுள்ளேன். என்னுடைய கனவிலின்று இசைந்தது ஒரு கீதம், என்னுடைய கனவிலின்று எழுந்தது ஒரு கவிதை, என்னுடைய கனவிலின்று ஒளிந்ததொரு ஓவியம், என்னுடைய கனவிலின்று ஒலித்தது ஒரு பேச்சு. அவை யாருடைய கீதம், கவிதை, ஓவியம், பேச்சு எவருடையது என்று எண்ணி கனவுக்குள் யோசித்து யோசித்து யூகித்து இனம் கண்டேன். ஆம், அவனின் கீதம். அதைப்போலே உன் கவிதை, நான் அறிந்த நண்பனின் ஓவியம், உலகறிந்த பேரறிஞனின் பேச்சு அவை என்று கண்டுகொண்டேன். ஆழ்மனதில் அவைகள் அன்றோர் நாள் பதிந்து இன்று தோன்றின கனவில். அவைபோல் என் கவி, கீதம், ஓவியங்கள், பேச்சு யாருடைய கனவுகளில் தோன்றிடுமோ அறியேன். யான் இசைத்து எழுதி தீட்டி பேசியவை எவரவரின் ஆழ்மனதில் புதைந்து என்று தோன்றிடுமோ கனவுகளில் அறிய ஆவலாய் உள்ளேன்.